சேது காட்டுக்குள்ளே போன விஷயம் எங்கள் தமிழ்ச்செல்விக்கு தெரிஞ்சு ரொம்ப பதட்டப்படுறாங்க. தமிழ்ச்செல்வி கடவுள்கிட்ட வேண்டிக்கவும் செய்கிறாங்க. இன்னைக்கு நைட்டுக்குள்ளே வந்து சேரலைன்னா நான் அவரை தேடி காட்டுக்குள்ளே போகவும் செய்வேன் அப்படின்னு சொல்லவும் செய்ய, எங்கள் தமிழ்ச்செல்வி இதை கேட்டு ரொம்ப பயந்து போய் இருக்கவும் செய்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே எல்லாருமே பதட்டத்தோட எங்கள் தமிழ் சேதுவை காணோன்னு சொல்லி தேட செய்யறாங்க. ஆனால் காட்டுக்குள்ளே போகிறதுக்கு எல்லாரும் பயப்படுறாங்க. இப்போ காட்டு யானை உலா வர நேரம் கண்டிப்பாக அது சும்மா விடாது. மனுஷ பயமுக்கு அந்த பக்கம் போகவும் கூடாதுன்றது இந்த காட்டில் வாழ்கிற எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆனால் புதுசாக வந்த தம்பிக்கு தெரியாதனால இப்படி அந்த காட்டுக்குள்ளே போய் சிக்கிக்கிடுச்சு. காட்டுக்குள்ளே போனவங்க உயிரோட வரதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. திரும்பி வர்றவங்களை நாங்கள் குலதெய்வமாக தான் பார்ப்போம். ஏன்னா அந்த காட்டு யானைகிட்ட யாராலேருந்தும் தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. முக்கியமாக அது இங்கே இருக்க பயிர்களையும் நாசம் பண்ணுற ஒரு காட்டு யானை தான் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு எங்கள் ராஜாங்க பயந்து போகிறாங்க. கூடவே இங்கே அவங்க மோகனாவும் பயந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. எல்லாம் உன்னால தாண்டின்னு சொல்லி இங்கே சாவித்திரியும் தாமரையும் இங்கே தமிழ்ச்செல்வியை திட்டமும் செய்ய, அப்போ அங்கே இருக்க அந்த பாட்டிமா சொல்கிறாங்க, இங்கே காட்டுக்குள்ளே போகணும்னா யாராவது ஒருத்தவங்க தான் போய் அந்த அந்த சேதுவை மீட்டு கொண்டு வரவும் முடியும்னு சொல்கிறாங்க. ஒன்று இந்த பெத்த தாயால் போக முடியும்னு சொல்ல, நான் பெத்த தாய் கிடையாதே, வளர்த்த அம்மா தானேன்னு எங்கள் மோகனா சொல்ல, அப்போது நீங்கள் போகக்கூடாதுமான்னு சொல்லிடுறாங்க. இன்னொன்று கட்டிய மனைவி இல்லைன்னா ரத்த சொந்தங்களில் இருக்க வேற யாராவது போய் தான் ஆகணும்னு சொல்கிறாங்க. வேற யாராவதுன்னா இங்கே இளம் வயதில் இருக்கிற இங்கே தாமரையா அப்படின்ற மாதிரி பார்க்க, ஆமாம் அந்த பொண்ணு போகலாம், இல்லை எங்கள் தமிழ்ச்செல்வி போகலாம், இல்லை அவங்க அம்மா போகலாம், 3 பேரில் யாராவது தான் எங்கள் சேதுவை காப்பாற்ற முடியும்னு சொல்லவும் செய்ய, தமிழ்ச்செல்வி இப்போ மாசமா இருக்கா, அவளால் எப்படி காட்டுக்குள்ளே அவ்வளோ தூரம் போக முடியும் அப்படின்னு எங்கள் ராஜாங்கமே முடிவு பண்ணிடுறாங்க. ராஜாங்க பேச்சுக்கு மறுபேச்சு பேச முடியாமல் எங்கள் மோகனா நின்றுட்டு இருக்கேன். எங்கள் தாமரை, நீ மட்டும்தான் சேதுவை காப்பாற்ற முடியும், எப்படியாவது நீ உள்ளே போய் சேதுவை பார்த்தனா கூட்டிட்டு வந்துருமான்னு சொல்கிறாங்க. நான் எப்படி மாமா, இவ்வளோ ஆட்கள் இருக்காங்க, அவங்களாலே உள்ளே போக முடியாதப்போ நான் எப்படி மாமா போக முடியும்னு சொல்ல, அதுதான் அந்த கடவுளுடைய ஆணை கட்டளை எல்லாமே, இவங்களால முடியாதது உங்க 2 பேரால யாராவது ஒருத்தரால முடியும் அப்படின்னு சொல்ல செய்ய, இல்லை இல்லை நான் போக மாட்டேன்னு எங்க தாமரை பின் வாங்குறாங்க. அங்க சாவித்திரியும், எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு அண்ணன், எங்க சேதுக்காக என் பொண்ணை உள்ள அனுப்பி அவளை பழி வாங்கணும்னு நான் நினைப்பேனா சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, மாமா என் புருஷனுக்காக நான் உள்ள போறேன் அப்படின்னு சொல்லி எங்க தமிழ்ச்செல்வி முன்னாடி வந்து நிக்க, இதை பார்த்த சாவித்திரி தாமரையும் அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. அப்போ எங்க தமிழ்ச்செல்வியை காட்டுக்குள்ள அனுப்பணும்னு முடிவு பண்ணி எல்லாருமே எங்க தமிழ்ச்செல்வியை கொண்டு போய் உள்ளே விடுறாங்க. தமிழ்ச்செல்வி திரும்பி பார்த்தபடி ரொம்ப ஆவேசத்தோட ஓடவும் செய்கிறாங்க, எங்க எப்படியாவது சேதுவை காப்பாத்திடணும் அப்படின்றதுக்காக. அப்போ எங்க ராஜாங்க சாவித்திரி கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாம, மாசமா இருக்கிற பிள்ளை அவளை அனுப்பக்கூடாதுன்னு நினைச்சேன், ஆனா அவ எனக்கு என் புருஷன் உயிர் தான் முக்கியம், எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி இந்த போற தமிழ்ச்செல்வியை நான் இத்தனை நாளா புரிஞ்சுக்காம வீட்டுக்கு வெளியிலே தங்க வச்சு கஷ்டப்படுத்திட்டேனே மோகனான்னு சொல்லி ஒரு பக்கம் கவலைப்பட்டாலும் இன்னொரு பக்கம் சேதுவுக்கு எதுவுமே ஆகிடக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவா முடிவா இருக்காங்க இங்க ராஜாங்கமும். இங்க உள்ள போற தமிழ்ச்செல்வி தேடி இங்க சேது சேதுன்னு கத்திக்கிட்டே என்னங்கன்னு கத்திக்கிட்டே போறாங்க. ஒவ்வொரு இடமா தேடி அலையிறாங்க. களைப்பாகுது, ஒரு இடத்துல உட்கார்றாங்க. தண்ணி கிடைக்கல, தண்ணி தாகம் எடுக்குது. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சு அந்த காட்டுக்குள்ள போற எங்க தமிழ்ச்செல்வி சேதுவை எப்படியாவது பார்த்தணும்னு முயற்சி பண்ணி அங்கே இங்கேயும் ஓடி அலையிறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஆபத்தை சந்திச்சுட்டு தான் எங்க தமிழ்ச்செல்வி போறாங்க. தமிழ்ச்செல்விக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, சேதுவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு மோகனா அந்த கடவுள் முன்னாடி என்ன வேண்டிக்கவும் செய்ய ஈஸ்வரிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படியே போனா ரெண்டு பேரும் போய் சேர்ந்துட்டாங்கன்னா ரொம்ப நிம்மதியா இருக்கும். அந்த காட்டு யானையில அந்த காலடியில மிதிப்பட்டு ரெண்டு பேரும் செத்து ஒளியணும் அப்படின்னு ஈஸ்வரி வேண்டிக்கிட்டு மட்டும் இல்லாம இதை வந்து அங்க வீட்டுல இருக்க போஸ்க்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிடுறாங்க. போஸ் இதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அம்மா அடுத்த தடவை ஃபோன் பண்ணும்போது நல்ல விஷயத்த சொல்லுமா அப்படின்னு சொல்லி இங்க கால் கட் பண்ணிடுறாங்க. இங்க இருந்து தேடி போற எங்க சேது எங்க தமிழ்ச்செல்வி இன்னைக்கு பொழுதுக்குள்ள எப்படியாவது வந்து சேர்ந்தரணும்னு அங்க இருக்க எல்லாருமே வேண்டிக்கிட்டு இருக்கேன். கடைசியில எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்காங்க. சேதுவை கூட்டிட்டு வந்துருவாளா தமிழ் தமிழ்னு பார்க்கும்போது ரொம்ப அடிபட்ட காயத்தோட உடம்பெல்லாம் ரத்த காயத்தோட எங்க சேதுவை தாங்கியபடி தூக்கி அழைச்சிட்டு வந்துடுறாங்க தமிழ்ச்செல்வி. ஒரு வழியா முடியாத்தோட கொண்டு வந்து கீழே போட்டு அவங்களும் மயக்கமாயி விழுக ஓடி வந்து தண்ணி தெளிச்சு கிளப்பி விடவும் செய்றாங்க. எங்க அடிபட்டிருக்க சேதுவுக்கு காயத்துலலாம் மருந்து போட்டு ஒரு வழியா அவங்கள காப்பாத்திடவும் செஞ்சிடறாங்க. எப்படிம்மா எங்கம்மா பார்த்த இவனன்னு சொல்லும் போதும் அந்த காட்டு யானைகிட்ட பக்கத்துல தான் நான் பார்த்தேன். அந்த காட்டு யானை முன்னாடி போய் நான் நின்னதும் அது எனக்கு முன்னாடி அடங்கி போனதையும் நான் பார்த்தேன்னு சொல்ல, என்னம்மா சொல்றேன், அது யாருக்கும் எப்போதும் அடங்குனதே கிடையாது. நீ சொல்றதை பார்க்கும்போது நீ தெய்வ அருள் உள்ள ஒரு பொண்ணாதான் இருப்பேன்னு எங்களுக்கெல்லாம் தோணுதுன்னு சொல்லி இங்க தமிழை தான் எல்லாரும் கையெடுத்து கும்பிடுறாங்க. ஏன் ராஜாங்கமே கையெடுத்து கும்பிட என்ன மாமா, ஏன் புருஷனோட உயிரை நான் காப்பாத்திருக்கேன், இதுல என்ன மாமா இருக்குன்னு சொல்லும்போது, ஏய் அவனுக்கு இப்படி ஒரு ஆசை வந்ததுக்கும் அவன் உன்னை விட்டு எங்க காட்டுக்கு தேடி போனதுக்கும் நீ தானடி காரணம்னு எங்க சாவித்திரியை திட்ட தாமரையும் திட்டுறாங்க. எல்லாம் உன்னால தாண்டி, உன்னை என்னைக்கு மாமா கல்யாணம் பண்ணிட்டு வந்தாரோ அன்னையிலேருந்து பிரச்சனை தான். நீ கல்யாணம் பண்ணதுமே இங்க எங்க மாமாவை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பிட்டேன், ஜெயிலில் உட்கார வச்ச அப்படின்னு அதை வந்து ஞாபகத்தை தூண்டுற மாதிரி எங்க தாமரை பேசுறது மோகனாவுக்கே பிடிக்கல. இது இந்த நேரத்துல தேவையான மோகனா ஒரு அதட்டு அதட்டினாலும் எங்க தாமரை அதெல்லாம் காதுல வாங்காம உண்மையை தானத்தை சொல்றேன், இங்க இவ வந்ததுக்கு அப்புறம் தான் வீட்டுக்குள்ள பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, போஸ்ட் பிரச்சனை, மலர் பிரச்சனை, இப்படி என்னென்ன பிரச்சனைகள் வந்தது. இப்ப மாமா தனக்கு குழந்தை வேணும், அதுவும் பொம்பளை புள்ள தான் வேணும்ன்ற ஒரு ஆசையில காட்டுக்குள்ள தேடி போயிருக்காருன்னா அதுக்கும் இவ தான் காரணமா இருப்பான்னு சொல்லும்போது உள்ள மயக்கம் தெளிஞ்சு ரொம்ப வேகமா வெளியில வர எங்க சேது, அதுவும் நடக்க முடியாம வர சேது பலான்னு ஒரு அறையை தாமரைக்கு விட்டுட்டு இன்னொரு தடவை எங்க தமிழை பத்தி தவறா பேசின அப்புறம் நடக்கிறதே வேறன்னு சொல்றாங்க. இதை கேட்டு எங்க சாவித்திரி என்னென்ன இப்படி சேது அடிக்கிறான் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்களேன்னு சொல்ல, இந்நேரம் நான் கொடுக்க வேண்டிய அரை சாவித்திரி இதை சேது கொடுத்துருக்கான். இந்த பொண்ணு பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை. இங்க சேதுவை காப்பாத்துறதுக்கு தயங்கி நின்ன போது முன்னாடி நான் போறேன் தைரியத்தோட நின்னது எங்க தமிழ் தான். தனக்கு என்னானாலும் பரவாயில்ல, குழந்தைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஆனா எனக்கு என் புருஷன் தான் முக்கியம்னு முன்னாடி நின்ன எங்க தமிழை நான் பாராட்ட தான் செய்வேன். பின்னாடி ஓடி ஒளிஞ்ச தாமரைக்காகலாம் நான் எப்படி பேச வருவேன் ராஜாங்க சொல்ல, இதை கேட்ட எங்க சேது சொல்றாங்க, நீ என்னைய பொறுத்த வரைக்கும் எங்க சொந்தத்துல இருக்க ஒரு பொண்ணு மட்டும்தான். ஆனா இவன் என்னுடைய பொண்டாட்டி, இவளை நீ என்ன வேணாலும் பேசுவேன்னு சொல்லிட்டு நான் அமைதியா கேட்டுக்கிட்டு இருக்க ஆளு நான் கிடையாது. குழந்தைக்காக நான் போனதான், அது நானா விருப்பப்பட்டு போனேன். கடைசியில என்னை வந்து காப்பாத்துனது எங்க தமிழ் மட்டும்தான். தனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு அந்த காட்டு யானை என்னை மிதிக்க வந்தபோது அதோட காலடியில போய் மன்னிப்பு கேட்டு கதறி அழுதது எங்க தமிழ் மட்டும்தான். தமிழ் எனக்காக எவ்வளவோ செஞ்சிருக்கா, அவ உயிரை கூட பணைய வச்சு இன்னைக்கு என்னை காப்பாத்திருக்கா. அப்படிப்பட்டவளை நீ எவ்வளவு நாளும் பேசுன்னு சொல்லி நான் விட்டுட்டு சும்மா இருப்பேன்னு நினைச்சியா? என்னதான் எங்க குடும்பத்துல இருக்க எல்லாருக்கும் தமிழ்ச்செல்வி மேல கோவம் இருந்தாலும் இந்த விஷயத்துல அதை நாங்க கொண்டு வர விரும்பல. தயவு செஞ்சு இன்னொரு தடவை என் முன்னாடி என் பொண்டாட்டியை பத்தி பேசுறது இதுதான் கடைசியா இருக்கணும்னு சொல்றேன் எங்க சேதுவை பார்த்து. இப்ப சொன்னல சேது, இதுதான் சரி. இதுக்கப்புறம் தமிழ் உனக்கு பொண்டாட்டியா அதே வீட்டுல இருப்பா, சந்தோஷமா வாழ்வா, முன்னாடி மாதிரி சின்ன மருமகளா அந்த வீட்டுல எப்போதும் வாழ்வா அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு உயிரா நினைக்கிற என் பையனை மீட்டு கொடுத்த இந்த தமிழை சாமியா கும்பிடுறதுல ஒன்றும் தவறே இல்லைன்னு எங்க ராஜாங்க சொல்றதை கேட்டு சாவித்திரியும் அதிர்ந்து நிக்கிறாங்க. கூட நிக்கிற தாமரையும் அதிர்ச்சியா இருக்கு. எப்படியாவது இந்த கொடைக்கானலை விட்டு போறதுக்குள்ள தமிழுக்கும் சேதுவுக்கும் பிரச்சனை ஏற்படுத்தி பிரிச்சுட்டு தாமரையை சேது கூட சேர்த்து வைக்கணும்னு நினைச்ச சாவித்திரிக்கு இது பெரிய அதிர்ச்சியா இருக்கு. அதை விட பெரிய அதிர்ச்சி என்னன்னா, இங்க அவங்க ரெண்டு பேரும் உயிரோட வந்துட்டாங்களேன்னு ஈஸ்வரி ஒரு பக்கம் ரொம்ப டென்ஷன்ல தான் இருக்காங்க. ஆனா இந்த காட்டு யானைட்டேந்து காப்பாத்திட்டு வந்ததுனால எங்க தமிழை கோலாகலமா அந்த காட்டுவாசிங்க எல்லாரும் கொண்டாடவும் செய்றாங்க. தமிழ்ச்செல்வியை பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும்னு முடிவெடுத்து எங்க சேது, உனக்கு ஒண்ணும் இல்லைல்ல, நீ அந்த காட்டு யானைகிட்ட போய் விழுந்ததும் உனக்கு எதுவும் ஆயிடுமோன்னு நினைச்சு நான் ரொம்ப பயந்துட்டேன் தமிழ்னு சொல்ல, இல்லைங்க எனக்கு ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு எங்க தமிழ்ச்செல்வி சொல்லவும் செய்ய, இன்னைக்கு இதுலேருந்து தப்பிச்சிட்டோம், ஆனா எப்படி என் வயிற்றுல குழந்தை இல்லைன்னு சொல்லி திரும்ப எப்படி தப்பிக்க போறோம்னு தெரியாம ஒரு பக்கம் கலங்கி போய் இருக்காங்க தமிழ்ச்செல்வி. இன்னொரு பக்கம் தான் குடும்பத்துல இருக்க எல்லாரும் தன்னை ஏத்துக்கிட்டாங்களேன்ற சந்தோஷத்துல இருக்கவும் செய்ய, இங்க சேது மாமா தன்னை இப்படி எல்லாம் முன்னாடி அடிச்சு கேவலப்படுத்தி தன்னை திட்டாரேன்ற ஒரு கோவத்துல இங்க தாமரையும் இருக்காங்க.